பல நேரத்தில் நாம் நம்ம சக்தியை உணர்றதே கிடையாது. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு, அதாவது சேஃப் ஜோனில் உட்காந்துக்கிட்டு நமக்கு பழக்கப்பட்ட வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு அதுதான் நம்மளால் முடியும்னு நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஆற்றல் ரொம்பவே பெருசு, அதை நம்ம உணர்றதே கிடையாது. அதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இறைவன் நமக்கு நிறைய துன்பத்தையும் சோதனையும் தரான். நம்மளோட சக்தி ரொம்பவே பெருசு அப்படின்னு நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சின்ன கதை. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு 2 பஞ்சவர்ண கிளி குஞ்சுகள் பரிசாக கிடச்சிது. அந்த 2 கிளி குஞ்சுகளையும் பறக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் நிறையவே ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஆனால் அதில் ஒரு கிளி தான் நல்லா பறந்துச்சு, வார்த்தைகளையும் கற்றுக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இன்னொரு கிளி வார்த்தைகளை கற்றுக்கவும் இல்லை, பறக்கவும் ஆரம்பிக்கலை. அது ஒரு கிளையில் அப்படியே உட்காந்தே இருக்கும். ராஜா ரொம்பவே முயற்சி எடுத்து அதுக்கு பயிற்சி கொடுத்தாரு. ஆனாலும் அந்த கிளி எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் வார்த்தைகளை கற்றுக்காமலும் பறக்காமலும் அப்படியே இருந்துச்சு. இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டில் இருந்த ஒரு விவசாயி, நான் அந்த கிளியை பறக்க வைக்கிறேன் அப்படின்னு ராஜா கிட்ட சொன்னார். அடுத்த நாள் காலையில் ராஜா வந்து பார்க்குறப்ப அந்த பறக்க தெரியாத அந்த பஞ்சவர்ண கிளி இருக்கு இல்லையா, அது அந்த மரத்தை சுற்றி அங்கேயும் இங்கேயும் பறந்துக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. இதை பார்த்த ராஜாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். இவ்வளோ நாள் பறக்காமல் இருந்த அந்த கிளி எப்படி ஒரே நாளில் பறந்துச்சு, அந்த அதிசயத்தை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி விவசாயி கிட்ட ராஜா கேட்டார். அதுக்கு அந்த விவசாயி, நான் மரத்தில் ஏறி அந்த கிளி உக்காந்துருந்த கிளைய வெட்டிட்டேன், வேற ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொன்னார். அந்த கிளை உடஞ்சி விழ போகிற டைமில் தான் அந்த கிளி தனக்குள்ளே இருக்கக்கூடிய பறக்கக்கூடிய திறமையை உணர்ந்துச்சு. அதே மாதிரி தாங்க நமக்கு வரக்கூடிய சோதனைகள் நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்காக தான். நாமளும் பல நேரத்தில் அந்த கிளியை மாதிரி தாங்க இருக்கும். நமக்கான ஒரு சேஃப் ஜோனில் உட்காந்துக்கிட்டு நம்மளோட திறமையை வெளிப்படுத்தாமலே இருந்துடுறோம். அந்த விவசாயி அந்த கிளி உட்காந்துருந்த கிளைய வெட்டினது ஸ்டார்டிங்கில் வேணால் அந்த கிளிக்கு ஒரு பயத்தை தந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த கிளைய வெட்டினது தான் அந்த கிளியோட திறமை வெளியே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.